நம்ம அடுத்தது பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா வந்து மயங்கொலி சொற்கள் அப்படின்னு அர்த்தம். அப்படி என்னது மயங்கொலி சொற்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது ஒலி வந்து ஒன்றாக இருக்கும், ஆனால் பொருள் வந்து வேறாக இருக்கும். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன பண்ணோம், அடுக்கு தொடர் பார்த்தோம் இல்லையா? அதுக்கு வந்து என்னது, ஒலியும் ஒன்றாக இருந்தது, பொருளும் ஒன்றாக இருந்தது, இல்லை வேறுபடும் தான், ஆனால் பொருள் இருந்தது இல்லையா? பொருள் வந்து ஒன்றாக இருந்தது. ஆனால் இப்போ இந்த மயங்கொலி சொற்கள் பார்த்தீங்கன்னா ஒலி மட்டும் ஒன்றாக இருக்கும். ஒலி அப்படின்னு நான் சொல்கிறதுக்கான வெளிச்சம் கிடையாது. எந்த ஒலி அப்படின்னா செவி வழியாக நம்ம பேசுகிறத கேட்போம் இல்லையா, அந்த ஒலி, சவுண்டு இல்லையா? இப்போ நம்ம வந்து ஃபிசிக்ஸ்லாம் படிச்சிருப்பீங்க, லைட் அண்ட் சவுண்டுன்னு படிச்சிருப்பீங்க. லைட்டுக்கு தமிழில் ஒளி அப்படின்னு அர்த்தம். இதுக்கும் வந்து ஒளி என்பது தான் வந்து அர்த்தம். அப்போ இரண்டு ஒளி வந்து இருக்கும், இரண்டு ஒளி ஒளி அப்படின்னு இரண்டு ஒளி இருக்குது. அதுக்கும் நம்ம அர்த்தங்கள் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ செவி வழியாக கேட்பது, செவி வழியாக கேட்பது தான் வந்து என்னது, நான் சொல்கிற ஒலி இல்லையா? இன்னொரு ஒலி வந்து காணொளி காட்சி, காண கண்ணில் லைட்டை தான் வந்து ஒளி, வெளிச்சத்தை தான் ஒளின்னு சொல்லுவாங்க. அப்படி காதால் கேட்கும் போது அது சேமாக ஒலிச்சது அப்படின்னா, சேம் சவுண்டு வந்தது அப்படின்னா அதை தான் வந்து என்ன சொல்கிறாங்க, மயங்கொலி சொற்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுலேயே ஒரு மயங்கொலி சொற்கள் இருக்குது. என்ன நான் சொன்னேன், ஒளி ஒளி அப்படின்னு நான் இரண்டு ஒளி சொன்னேன், ஒளி ஒளி. அப்போ இந்த முதல் ஒலி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வெளிச்சத்தை குறிப்பிடுது. இரண்டாவது செவியாக கேட்பது, காதில் வர அந்த சவுண்டை வந்து குறிப்பிடுற ஒலி. இதே மாதிரி அதாவது சத்தம் ஒன்றாக இருக்கும், ஆனால் வந்து என்னது, பொருள் வேறாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு எழுத்தை வார்த்தையை தான் நம்ம என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா மயங்கொலி சொற்கள். அப்படிப்பட்ட அந்த கேட்டகரியில் இருக்கிற சொற்களை தான் வந்து என்னன்னு சொல்கிறாங்க, மயங்கொலி சொற்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, மயங்கொலி சொற்கள்னா என்ன அர்த்தம், ஒரு கேட்டகரியில் இருக்க சொற்கள் வந்து என்ன ஆகும், சேம் சவுண்டு தான் வரும், சின்ன மாற்றத்தோட சேம் சவுண்டு தான் வரும், ஆனால் பொருள் வந்து என்ன இருக்கும், கண்டிப்பாக வேறாக அமையும். அதுதான் வந்து மயங்கொலி சொற்கள். நல்லா லிசன் பண்ணுங்க. சொற்கள் சின்ன வேறுபாடோட அமையும், ஆனால் ஒலி ஒன்றாக இருக்கும். பொருள் நல்லா கவனிங்க, ஒலி ஒன்றாக இருக்கும், பொருள் வேறாக மாறும். சரி, இப்போ அடுக்கு தொடரில் நம்ம அதான எடுத்துக்காட்டுகள் வந்து பார்க்கலாம். சரி, ஆனால் அதுக்கு வந்து அடுக்கு தொடர்னா என்ன அப்படின்னு பொருள் வந்து நான் கொடுத்துட்டேன். ஸோ இதுக்கான சில எடுத்துக்காட்டுகள் நம்ம வந்து சொல்லும் போது உங்களுக்கு இன்னும் அர்த்தம் வந்து நல்லா புரியும். சரி, இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த வந்து ஒரு செட் ஆஃப் வேர்டுன்னு வச்சுக்கலாம். சரியா, இது வந்து ஒரு செட் ஆஃப் வேர்டு வந்து வச்சுக்கலாம். இதை இப்போ பாருங்கள், இதை படிங்க பார்க்கலாம். இது என்ன வார்த்தை? அ ரை, அ ரை, அறை இல்லையா? அ ரை அறை. சரி, இப்போ இந்த அறைக்கும் இதுவும் ரை தான். என்னது? இதுவும் ரை தான், இந்த ரையும் ரை தான், இந்த ரையும் ரை தான். சரியா? இப்போ இதை வந்து என்னன்னு குறிப்பிடுவாங்க தமிழில் வந்து சும்மா நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக என்னன்னு கு குறிப்பிடுவாங்க அப்படின்னா இதை வந்து என்ன சின்ன ரை ரான்னு குறிப்பிடுவாங்க. சின்ன ரால வர ரைன்னு குறிப்பிடுவாங்க. இது பெரிய ரா அப்படின்னு குறிப்பிடுவாங்க. அப்போ இதுவும் அறை அப்படிங்கிற அதே ஒலியை தான் இந்த அறையும் கொடுக்குது. இரண்டுத்திற்கும் என்னது? ஒரே ஒலி, ஒரே சத்தம் தான் கேட்குது இல்லையா? இப்போ நான் உங்கள்கிட்ட அறை எழுது அப்படின்னு நான் சொல்லும் போது நீங்கள் அறைன்னு ஏதோ ஒரு ரை எழுதிடுவீங்க. ஒன்று இந்த ரை எழுதலாம், இல்லை சில பேர் இந்த ரை எழுதலாம், ஆனால் எழுதிடுவீங்க. ஆனால் நான் வந்து எந்த அறையை பொருளாக எடுத்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ வந்து ஓசை ஒன்று தான். ஆனால் வந்து என்னது இந்த இந்த பொருளுக்கான ரை வந்து இது, இந்த பொருளுக்கான ரை வந்து இது அப்படின்னு நம்ம எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும், அந்த பொருளை ஞாபகம் வச்சுக்கணும். அதனால தான் நான் வந்து எப்பயுமே வந்து சொல்வேன் இல்லையா, நம்ம உயிர்மை எழுத்துக்காக நிறைய சார்ட்டில் எடுத்துக்காட்டு பார்க்கும்போது கூட நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். பள்ளத்துக்கு இந்த லா, பள்ளிக்கு இந்த இல்லு, பழத்துக்கு இந்த லா, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டே வாங்க. அப்போ தான் உங்களுக்கு என்னது நாளை பின்ன நம்ம இந்த இதுக்கான ஒரு வார்த்தை சொல்லும் போது அறை, இப்போ வந்து வீட்டிற்கு நுழைந்தவுடன் அறைக்கு சென்றேன் அப்போது எந்த ரை போடணும்னு உங்களுக்கு ஞாபகம் வரணும். அப்போ பொருள் தெரிஞ்சாதான் எந்த ரை போடணும் அப்படிங்கிற இந்த ஞாபகம் வரும். அப்போது இந்த அறை, இந்த அறை இந்த ஒலிக்கான சொற்களுக்கு சொற்களுக்கு அதாவது வார்த்தைக்கு என்ன அர்த்தம், என்ன பொருள்னு கேட்டிங்கன்னா வீட்டின் பகுதி, அதாவது ரூமை தான் வந்து அறை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒவ்வொரு ரூம், ஹால் ஒரு ரூமு, பெட்ரூம் ஒரு ரூமு, பாத்ரூம் ஒரு ரூம். அப்போ ஒவ்வொரு பகுதியை தான் வந்து என்னன்னு சொல்கிறாங்க, அறை அப்படின்னு தமிழில் வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து நான் ஒரு சென்டென்ஸ் சொல்கிறேன் இல்லையா, நான் வீட்டிற்குள் சென்றதும் என் அறைக்கு சென்றேன் அப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு சென்டென்சஸ் நான் சொல்கிறேன், எழுதுங்க அப்படின்னு நான் ஒரு வாக்கியத்தை சொல்லும் போது அப்போ நான் வீடுன்னு குறிப்பிடுறது வீடுன்னு நான் குறிப்பிடுறதுனால அப்போ இந்த அறை வந்து எந்த ரை தான் நீங்கள் பயன்படுத்தணும், இந்த ரை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஏன்னா வீடுன்ற இந்த ஒரு சொல்ல நான் குறிப்பிடுறேன். அடுத்தது இந்த அறை, அறை அப்படின்னா வந்து என்னன்னா ஒன்றில் பாதி அப்படின்னு அர்த்தம். அறை அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சாக்லேட் இருக்குது, அதை பாதியாக கட் பண்ணுங்க, அப்போ அதை தான் வந்து என்னது அந்த பாதியை தான் அறை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு ஒரு இதில் பாதியை தான் வந்து என்னன்னு சொல்லுவோம், அறை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த அறையும் இதில் வந்து அடங்கும். ஸோ அப்போ இந்த அறைக்கு வந்து என்னது அப்படின்னா ஒன்றில் பாதி, ஒரு இதை பாதியாக பிரிக்கணும் அப்படின்னு அர்த்தம். அப்போ நான் வந்து ஒரு வாக்கியம் நான் சொல்கிறேன் இல்லையா, ராமன் மிட்டாய் மிட்டாயை அரையாக உடைத்தான் அப்படின்னு நான் ஒரு வாக்கியத்தை சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ இங்கே மிட்டாய்னு குறிப்பிடுற போது அப்போ இந்த ராமன் எதையை தான் அரையாக பிரித்திருப்பான், அந்த மிட்டாயை பாதியாக பிரிச்சிருக்கான் அப்படின்னு நமக்கு பொருள் தெரியுது. அப்போ அந்த இடத்துல எந்த ரை போடுவீங்க அப்படின்னா இந்த ரையை பயன்படுத்துவீங்க. அப்போ எதுக்காக நம்ம நான் வந்து ஏன் இந்த மாதிரி ஒத்த ஓசைக்கு நான் ஏன் பொருள் க தெரிஞ்சுக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும், இதுதான் காரணம். ஏன்னா நாளை பின்ன நம்ம ஒரு வாக்கியங்கள் எழுதும் போது இந்த வீட்டிற்கு சென்றதும் ராமன் அறைக்கு தன் அறைக்கு சென்றான், நம்ம அப்போ வீடுன்னு குறிப்பிடுற போது இந்த அறை தான் வரும், மிட்டாய்னு குறிப்பிடுற போது இந்த அறையாக தான் இருக்கும்னு நீங்கள் யூகிச்சு எழுதுறதுக்காக தான் ஒவ்வொன்றுக்கும் பொருள் கொடுத்துருக்காங்க. புரியுதா? இப்போ எதுக்கு நம்ம பொருளோட படிக்கணுங்கிற இந்த இது கொடுத்துருக்கோம். சரி, அடுத்த செட்டு பாருங்க. ஏரி ஏரி, இதை இரண்டிற்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஓசை தான் வருது இல்லையா? ஏரி ஏரி இரண்டிற்கும் என்னது ஒத்த ஓசை தான் வருது. இதில் ரீ தான் மாறுபடுது இல்லையா? அப்போ இதையும் ரீன்னு நம்ம குறிப்பிடுவோம், இதையும் ரீன்னு குறிப்பிடுவோம். அப்போ ஓசையாக கேட்கும் போது ஒரே ஒலியை தான் நமக்கு தருது. பார்க்கும் போது தான் நமக்கு இது சின்ன ரீ பெரிய ரீ, இல்லை எழுதும் போது இது சின்ன ரீ பெரிய ரீ நமக்கு வந்து என்னது வேறுபடுத்தி நம்ம எழுத வேண்டிய சூழ்நிலை நமக்கு அமையுது. அது கரெக்டா இல்லையா? இப்போ நம்ம வந்து மேலே ஏறி செல் அப்படின்னு நான் சொல்கிறேன், மேலே ஏறி சென்றான் அப்படின்னு சொல்கிறேன். அப்போது நான் சொல்லும் போது ஏரின்னு நான் சொல்லிடுறேன், நான் வந்து எந்த ரீ அப்படின்னு குறிப்பிட வேண்டிய அவசியம் இங்கே இல்லை, கட்டாயம் இல்லை. ஆனால் அதே வாக்கியத்தை நான் சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு நோட்டில் எழுதும் போது அங்கே ஒரு கட்டாயம் ஏற்படுது, அங்கே ஒரு சூழ்நிலை ஏற்படுது. என்ன சூழ்நிலை ஏற்படுது? நம்ம வந்து கண்டிப்பாக எந்த ரீ போடணும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வரும் இல்லையா? ஸோ இப்போ நம்ம பொருள் படிப்போம். அப்போ இந்த ஏரிக்கான பொருள் என்னன்னா மேலே சென்று, ராமன் மரத்தில் மேல் ஏறி மாங்காய் பறித்தான் அப்படின்னு சொல்றேன். அப்பனா என்ன அர்த்தம்? இந்த ஏரிக்கு அதுதான் மேலே சென்று அப்படின்னா அதுதான் அர்த்தம். ராமன் மரத்திற்கு மேலே ஏறி மாங்காய் பறித்தான் அப்படின்னு அர்த்தம். மரத்துக்கு மேலே ஏறி இருக்கான் இல்லையா? ஒரு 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 மரத்துக்கு மேலே ஏறி இருக்கான். இல்லை வீட்டின் மேல் கூரையில் ஏறி அப்படின்னா வீட்டு கூரை மேலே ஏறி இருக்கான். ஏதோ ஒரு இதுக்கு மேலே ஏறுறது தான் ஏரி அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த ஏரிக்கு உங்களுக்கு இப்போ அர்த்தம் புரியுதா? இப்போ நான் ஒரு வாக்கியம் சொல்கிறேன். சீதா கூரை மேல் ஏறி கோழியை பிடித்தாள் அப்படின்னு நான் ஒரு வாக்கியம் சொல்கிறேன். அப்போ நீங்கள் இப்போ எந்த ஏரி நீங்கள் பயன்படுத்துவீங்க? ஓகே, அப்போ கூரை இருக்குது, அதுக்கு மேலே ஏறுறா அப்படின்னா அப்போ ஒரு கூரைக்கு மேலேயோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு மேலே ஒருத்தவங்க ஏறுறாங்க, அதுக்கு மேலே போகும்போது அப்போ இந்த ஏரியை தான் பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற உங்களுக்கு அந்த அர்த்தம் புரியும். சரி, இந்த ஏரி பாருங்கள், நீர்நிலை, அதாவது ஏரின்னு சொல்லுவாங்களே, சின்ன ஒரு ஆறுக்கு ஆறு சரியும், அது வந்து பெரிய நீர்நிலை, அதை விட கொஞ்சம் சின்ன நீர்நிலையை வந்து ஏரின்னு சொல்லுவாங்க, லேக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் இப்போ கொடைக்கானல் பார்த்தீங்கன்னா அது பெரிய லேக் இருக்கு இல்லையா? ஸோ ஆறுனா இப்போ காவேரி ஆறு பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று மாவட்டங்களை தாண்டி வருது, அந்த அளவுக்கு அது பெருசு. ஆனால் ஏரிங்கும் போது அதை ரிவரோட கம்பேர் பண்ணும்போது, ஆறை விட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சின்னது. ஆனால் ஒரே இடத்துல இருக்கும், அது எங்கேயும் ஓடாது. அந்த லேக்கு வேற எங்கேயும் அந்த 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 ஏரியில் இருக்க தண்ணி வேற எங்கேயும் பாயாது தண்ணி. இப்போ காவேரி ஆறுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ரெண்டு மூணு ஊர் கடந்து நமக்கு வரும், தஞ்சை, திருச்சி அப்படின்னு சில ஊர் எல்லாம் கடந்து நமக்கு வரும் இல்லையா? அந்த மாதிரி இது கடந்தெல்லாம் போகாது, ஒரே இடத்துல இருக்கும். அதாவது அதனால தான் ஆறை விட ஒரு சின்ன இடம். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொன்னால் கொடைக்கானல் சொல்லலாம். கொடைக்கானல் லேக் இல்லையா, அங்கேயே இருப்பான் ஏரி அப்படின்னு இது நீங்கள் பார்த்து போர்டெலாம் பார்த்துக்கும் போது உங்களுக்கு தெரியும். போர்டை இனிமேல் பாருங்கள், கொடைக்கானல் ஏரின்னு போட்டிருப்பாங்க, லேக் வியூ ஏரி, கழுகு பார்வை அந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதான் நீர்நிலை. அப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன், சீதா ஏரிக்கு சென்று தண்ணீர் எடுத்து வந்தாள் அப்படின்னு நான் ஒரு வாக்கியம் சொல்லும் போது அப்போ இந்த ஏரி எதை குறிப்பிடுது? நீரை குறிப்பிடுது. அப்போ நீர் வந்தால் இந்த ரீ தான் போடணும். அப்போ இந்த ஏரியை தான் பயன்படுத்தணும். உங்களுக்கு இப்போ நல்லா கிளியராக புரியும் இல்லையா? அப்போ இந்த ஏரினா என்னன்னா ஏதோ ஒரு இதுக்கு மேலே ஏறுறது, மேலே செல்வது. இந்த ஏரி எதை குறிப்பிடுறதுன்னா நீர் நிலையை குறிப்பிடுறது. சரி, இப்போ அடுத்தது ஆணி ஆணி ரெண்டுத்துக்குமே ஒரே ஒலி தான் இல்லையா? ஒத்த ஓசை உடைய இரண்டு சொற்கள். ஆணி, இதுவும் ஆணி தான். என்ன நீ மட்டும்தான் வேறுபடுது. அப்ப இரண்டு சுழி உள்ள நீக்கு அந்த ஆணிக்கு என்ன பொருள் அப்படின்னா இரும்பு ஆணி. உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒரு கடிகாரம் மாற்றுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு புகைப்படம், ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் மாற்றுறதா இருக்கட்டும், நம்ம வந்து ஆணி அடிப்போம் இல்லையா? அந்த ஆணியை குறிப்பிடுறது தான் வந்து என்னது இந்த இரும்பு ஆணி அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆணி அதே ஓசையுடைய ஆணி. அப்ப இந்த ஆணிக்கு Tamil மாதங்களில் ஒன்றான ஒரு மாதம் ஆணி மாதம் இல்லையா? ஆடி, ஆணி, ஆவணி அப்படின்னு நம்ம வந்து Tamil மாதங்கள்லாம் நம்ம படித்து முடிச்சாச்சு. ஸோ அதில் அந்த கிளாஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஆணி அப்படின்னு ஒரு Tamil மாதம் உண்டு. அப்போ வந்து இந்த ஆணிக்கான பொருள் என்னன்னா இரும்பு ஆணி. அப்போ நான் ஒரு ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல, லக்ஷ்மி ஆணியை எடுத்து வந்து கடிகாரம் மாட்டினாள் அப்படின்னு நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். அப்போ இந்த வாக்கியத்தை எழுதுங்கன்னு சொல்லும் போது நீங்கள் கண்ணை மூடிட்டு என்ன எழுதலாம்? இரண்டு சுழி நீ எழுதலாம். ஏன் அப்படின்னா அவ கடிகாரத்தை மாற்றுறதுக்காக ஆணி எடுத்துட்டு வரா அப்படின்னு உங்களுக்கு ஒரு பொருள் அங்கே கிடைக்குது. அப்போ இந்த வாக்கியத்தை வச்சு இந்த ஆணி தான் வரும்னு நீங்கள் எழுதலாம். இப்போ இந்த ஆணி பா பார்க்குறேன், ராமனுக்கும் சீதாவுக்கும் ஆணி மாதம் திருமணம் நடைபெறுகிறது அப்படின்னு நான் ஒரு வாக்கியம் கொடுக்கும் போது இப்போ இரண்டு பேருக்கும் திருமணம் நடக்கும்னா ஏதோ ஒரு மாதத்தை தான் குறிப்பிடுறாங்க அப்படின்னு நீங்கள் கணிச்சுட்டு இந்த ஆணியை எழுதலாம். இப்போ புரியுதா? இந்த பொருள் தெரிஞ்சு எப்படி இந்த இந்த அறையோ இல்லை இந்த நீயோ எப்படி நீங்கள் பயன்படுத்துறது அப்படிங்கிற அந்த முறையே நான் சொல்லித்தரேன். பொருளை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரி, அடுத்தது பரி பரி.
அப்போது இந்த பறிக்கு என்ன பொருள் அப்படின்னா பறித்தல் என்பதுதான் பொருள். அப்போ பறித்தல்னா என்னன்னா ஏதோ ஒரு விஷயத்த மற்றவங்க கிட்ட இருந்து நம்ம எடுத்துக்கிறது. அது வந்து வித் நாலேஜாக இருந்தாலும் சரி, வித்தவுட் நாலேஜாக இருந்தாலும் சரி. இங்கிலீஷில் சொல்கிறேன், தமிழில் சொல்லும்போது அவங்களுக்கு கவனம் இரு அவங்களுக்கு அவங்கள அவங்கள்ட்ட சொல்லிட்டு எடுத்தாலும் சரி, சொல்லாமல் எடுத்தாலும் சரி, பறித்தல் என்பதுக்கான அர்த்தம் இன்னொருத்தவங்க கிட்ட இருந்து இன்னொரு பொருளை நம்ம எடுத்துக்கிறது, அதுதான் வந்து பறித்தல். அடுத்து இந்த பறிக்கா இந்த ஃபஸ்ட்டு இந்த பறிக்கான ஒரு எடுத்துக்காட்டு வாக்கியம் நான் சொல்கிறேன். ஸோ இந்த பறி பறித்தலுக்கான எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, சீதா மாங்காயை ராமனிடம் இருந்து பறித்து கொண்டாள் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ பறித்து கொண்டாள் அப்படின்னா சீதா என்ன பண்ணுறா, ராமன் கிட்ட இருக்கிற அந்த மாம்பழத்தை அவ என்ன பண்ணுறா, பிடுங்கிக்கிறா, பிடிச்சி இழு நம்ம என் தன் தன்னிடம் வச்சுக்கிறா அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த பரி அப்படின்னா என்ன, டைரக்ட் மீனிங் குதிரை. அப்போ இது வந்து ஒரு விலங்கை குறிப்பிடுகிறது இல்லையா? அலெக்சாண்டர் பரிமேல் ஏறி ஓ சென்றான் அப்படின்னு ஒரு ஒரு வாக்கியம் நான் சொல்கிறேன். அப்போ என்னது, அலெக்சாண்டர் பரிமேலே ஏறி சென்ற அழகை பார்த்து மக்கள் வியந்தன அப்படின்னு நான் ஒரு சென்டென்ஸ் சொல்கிறேன். ஏன்னா அலெக்சாண்டர் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், குதிரைக்கும் அவருக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்னு தெரியும் இல்லையா? ஸோ அதனால நான் வந்து ஒரு அழகான ஒரு வாக்கியம் இது. அலெக்சாண்டர் பரிமேலே ஏறி சென்ற அழகை பார்த்து மக்கள் மயங்கின, இல்லை மக்கள் வியந்தன அப்படின்னு எது வேணாலும் சொல்லலாம். அப்போது இப்போ அலெக்சாண்டர் பரி மேலே, அப்போது இது வந்து இந்த ஒரு இந்த ஒரு வாக்கியத்தில் எந்த பரியை பயன்படுத்த வேண்டும்னு உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? ஏன்னா நமக்கு பொருள் தெரியும். ஸோ அது குதிரையை தான் இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, சொல்லியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். சரி, அப்போ அடுத்தது குறை குறை. அப்போ இந்த இந்த ஒத்த ஓசை உடைய சொற்களுக்கு பொருள் நம்ம என்னன்னு அடுத்தது பார்க்கலாம். ஸோ இந்த குறை, அதாவது சின்ன ரைன்னு நம்ம சொல்லுவோம். குறை அப்படின்னா நாய் குரைத்தல் அப்படின்னு அர்த்தம். நாய் வந்து குரைக்கும் இல்லையா? நாய் வந்து கத்துது பேசுது நம்ம சொல்ல மாட்டோம் இல்லை, நாய் வந்து குரைக்கிறது அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா? நாய் வந்து நாய் விடும் சப்தம், அதான் குரைக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஸோ குறை அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிளாக நடுஜாமத்தில் நாய்கள் குரைத்தன அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? மிட் நைட்டில் என்ன பண்ணுது, நாய்கள்லாம் என்னது குரைச்சிக்கிட்டு இருக்கு, பார்க் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு வந்து அர்த்தம். அப்போ நாய்கள் குரைத்தன அப்படின்னு வந்து சொல்கிறோம். அடுத்து இந்த குறைக்கான அர்த்தம் என்னன்னா குறைவு, லெஸ் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு வாக்கியம் சொல்கிறேன் பாருங்க. சீதா குறைவாக சாப்பிடுவாள் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ என்ன என்ன அர்த்தம்? அப்போ இந்த குறைவுக்கு நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த குறை இந்த ரை தான் எழுதுவீங்க. என்ன அர்த்தம்? சீதா குறைவாக சாப்பிடுவா, கொஞ்சமாக தான் அவள் சாப்பிடுவா அப்படின்னு அர்த்தம் இல்லையா? நீர் குறைவாக கேணியில் இருந்தது, இல்லை நீர் குறைவாக கிணறில் இருந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ இந்த குறைக்கு எந்த ரை எழுதுவீங்க? இந்த ரை தான் கண்டிப்பாக எழுதுவீங்க. ஏன்னா என்ன அர்த்தம்? கிணத்துல நீர் வந்து கம்மியாக இருக்குங்கிறத நான் வந்து சொல்கிறேன் இல்லையா? சரி, இப்போ நா நாய்கள் இது இந்த குறை பார்த்தீங்க அப்படின்னா நாய்களை தவிர வேறு எந்த இதுக்குமே இதை பயன்படுத்த முடியாது. அப்போ நாய்கள் சம்மந்தமாக எது குறைத்தனன்னு வந்தால் இந்த ரை தான் போடணும். கம்மியாக ஒரு லெஸ்ஸை நம்ம வந்து சொல்கிறதுக்கான அந்த ஒரு இதை சொல்லும் போது நம்ம இந்த ரையை பயன்படுத்தணும். சரி, இப்போ அடுத்தது பாருங்க, இந்த சைடு பனி பனி. அப்போ இது ரெண்டு சுழினி, இது மூணு சுழினி. இப்போ இந்த ரெண்டு சுழினி உள்ள பனிக்கான அர்த்தம் பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா குளிர் என்பதுதான் இதற்கு சரியான பொருள். சரியா? குளிர் என்பதுதான் என்னது இதுக்கு சரியான பொருள். நான் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அதிகாலையில் பனி மிகுந்து மிகுதியாக இருந்தது. அதிகாலையில் பனி மிகுதியாக இருந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் எந்த பனியை நான் குறிப்பிடுறேன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதிகாலை அப்படின்னாவே ஏதோ பனி, இந்த பனியை தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? சரி, இப்போ அதே இது அதே வாக்கியம்தான் கொஞ்சம் மாத்துறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி அந்த வாக்கியம்லாம் வரும். அதிகாலை அதிகாலையில் எழுந்து பணிக்கு சென்றான் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த பணிக்கும் இந்த பணி அதிகாலையில் பனி மிகுதியாக இருந்தது, உங்களுக்கு புரியுதா? குளிர் வந்து அதிகமாக இருந்துச்சு. அதிகாலையில் எழுந்து ராமன் பணிக்கு சென்றான் அப்படின்னு அர்த்தம். ஏர்லி மார்னிங்கே எழுந்திருச்சு ராமன் வேலைக்கு சென்றான், பணிக்கு சென்றான். பனி, இப்போ அதே சொல்கிறேன், அதிகாலையில் பனி மிகுதியாக இருந்தது அப்படின்னு நான் சொல்லும் போது நான் என்ன நினச்சிட்டு சொல்கிறேன், வேலை மிகுதியாக இருந்ததுன்னு சொல்கிறேன். ஆனால் இது வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு கரெக்டான சென்டென்ஸ் கிடையாது. ஒரு பேரை குறிப்பிடும் போது இல்லை ஏதோ ஒரு காரணத்தை குறிப்பிடும் போது, ஃபார் எக்ஸாம்பிள் அதிகாலையில் பனி அதிகமாக இருந்ததால் ராமன் வீட்டிற்குள் வீட்டிற்கு வரவில்லை அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா இரவு பனி அதிகமாக இருந்ததால் ராமன் வீட்டுக்கு வரவில்லைன்னு அர்த்தம். அப்போ இதில் வந்து வேலையை குறிப்பிடுறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு பொருள் கிடைக்குது இல்லையா? சரி, இப்போ அடுத்தது மனம் மனம்குள்ள இந்த பொருள் என்ன, இந்த ஒத்த ஓசை உடைய சொற்களுக்கான பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இதை வந்து சின்ன ரெண்டு சுழினா, இதை மூணு சுழினான்னு குறிப்பிடுவாங்க இல்லையா? ஸோ அப்போ இந்த இரண்டு சுழி நாக்கு வர மனம் எதை குறிப்பிடுது அப்படின்னா வாசனையை குறிப்பிடுறது. ம சாம்பார் மனம் மிகுதியாக இருந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? சாம்பாரோட வாசம் சூப்பராக இருந்தது அப்படின்னு நமக்கு அர்த்தம் இல்லையா? அப்போ சாலை வழியாக செல்லும்போது நான் ஒன்று சொல்கிறேன், சிரிக்காதீங்க. சாலை வழியாக செல்லும்போது பரோட்டா மனம் வீசியது. அப்போ என்னமோ ரோட்டு கடையில் போகும்போது அந்த பரோட்டாவை கல் அப்படியே திருப்பி போட்டே போகிறோம், நமக்கு என்ன இருக்கும், வாசம் அப்படியே சும்மா தூக்கும் இல்லையா? அதுதான் இப்போ நான் உங்களுக்கு வந்து சொல்லும் போது உங்களுக்கு பரோட்டா ஞாபகம் வரக்கூடாது, இந்த இரண்டு சுழி நான் தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். மனம், மனம்னா வாசனை இல்லையா? மலர்கள் மனம் வீசின, அப்படி தான் எல்லா Tamil டீச்சரும் சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிறவங்களுக்கு சரி நான் உங்களுக்கு கொஞ்சம் ஜோவியலாக இருக்கட்டுமேன்னு சொன்னேன். மலர்கள் மனம் வீசின அப்படின்னா என்னது? மலர்கள் வாசனை மிகுதியாக இருந்தது அப்படின்னு அர்த்தம். சரி, அடுத்தது இந்த மனமுக்கான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உள்ளம் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? மனம் குளிர்ந்து விட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? மனம் குளிர பாராட்டுகிறேன் அப்படின்னு நிறையா பேர் இப்போ ஸ்டேஜில் பேசும்போது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போ மனம் குளிர பாராட்டுகிறேன் அப்படின்னா அதுக்கு பொருள் என்ன அப்படின்னா என் உள்ளம் நெகிழ நெகிழ நான் பாராட்டுகிறேன் என்பதுதான் அதற்கு சரியான பொருள் இல்லையா? ஸோ இப்போ இந்த மனம்னா என் மனசு நிறைஞ்சிருச்சுப்பா அப்படின்னு நம்ம வா நம்மளோட தினசரி வாழ்வியல் தமிழில் நம்ம வந்து பேசுவோம் இல்லை. ஆனால் இதுவே வந்து ஒரு ஸ்டேஜில் நம்ம Tamil பேசும்போது ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்ச தூய தமிழில் பேசுவோம். அதுதான் வந்து என்னது உரைநடைன்னு தனியாக இது அந்த ஸ்டேஜில் இருக்கிறதுக்கான அந்த மொழி, அதான் அதான் அந்த ஒரு பேச்சு வழக்கு. ஸோ அதை வந்து நம்ம வந்து என்றைக்குமே மாற்றிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஏதோ ஒரு வகையில் நம்ம அந்த பழந்தமிழை டச் பண்ணிகிட்ருக்கோம், ஏதோ ஒரு வகையில் நமக்கு அது தெரி தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது இல்லையா? ஒரு வணக்கம் சொல்லணும், ஒரு நன்றி சொல்லணும் அப்படிங்கிற அந்த வழக்கம்லாம் இன்னும் எங்கே தான் நம்ம பயன்படுத்திகிட்ருக்கோம், எங்கே தான் அதை வந்து நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? ஏன்னா இப்போ வந்து நம்ம நிறைய பேர் வந்து எல்லாருமே இன்க்ளூடிங் மீ, என்னையும் நான் சேர்த்து சொல்கிறேன், ஆங்கிலம் நிறைய வார்த்தைகள் கலந்து பேச ஆரம்பிச்சிட்டோம். ஹாய்னு சொல்லிட்டு அப்புறம் Tamil வார்த்தை பேசுகிறோம், அப்புறம் பைன்னு சொல்லிட்டு விடை பெற்றுக் கொள்கிறோம். ஆனால் இன்னமும் வந்து என்னது மேடை பேச்சுகளில் தான் வந்து என்னது இருக்குது, இன்னும் நம்மளோட அந்த Tamil வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து பொருள் இல்லையா? அதான் வந்து அர்த்தமாக நமக்கு தெரியுது. அப்போ ஒரு வணக்கமாக இருக்கட்டும், ஒரு நன்றியாக இருக்கட்டும், ஏதோ அந்த வகையிலையாவது வாழ்கிறது நம்ம வந்து அது சந்தோஷம் தான் படணுமே ஒழிய, இன்னமும் என்னடா இவங்க பழங்காலமாக பேசிக்கிட்டே இருக்காங்களே, இப்போ வந்து யங்ஸ்டர் வந்து அந்த பொலிட்டிக்ஸில் வரணும் அப்படின்னு அவங்க வந்து அந்த அந்த பேச்சினடைய வேறு மாதிரி ஆக்குறது நல்லது தான். பட் இருந்தாலும் நம்ம மொழிக்கான அந்த ஒரு பாசம் நமக்கு இருக்கணும். சரி, இப்போ இந்த மனம் அப்படின்னா உள்ளம் அப்படின்னு அர்த்தம். உள்ளம் குளிர அப்படின்னு அர்த்தம். என் மனம் நிறைந்து விட்டது அப்படின்னா என்னோட உள்ளம் நிறைந்து விட்டது அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த கனலுக்கும் காணலுக்கும் நீங்கள் வந்து வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒளியில கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா சரியாக இது இரண்டையும் உச்சரிக்கும் போது இதுக்கு சின்ன அளவில் ஒரு ஒரு வேறுபடும். இப்போ கனல் காணல் அப்படின்னு நான் இப்போ சரியாக உச்சரிக்கும் போது ஒரு சின்ன மாற்றம் அடையுது. ஆனால் டக்குன்னு நம்ம கேட்கும் போது ஓசை ஒன்றாக அமையும். அப்போ கனல், இந்த கனலுக்கான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா வெப்பம் என்பதுதான் சரியான பொருள். அப்போ வந்து என்னது, நாளை கனலாக இல்லைன்னா சொல் இப்படி கூட நம்ம சொல்லலாம், ராமன் கனலாக எ எரிந்து விழுந்தான் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ என்னது, ராமன் ரொம்ப ஹாட்டாக இருக்கான், ரொம்ப சூடாக இருக்கான் பையன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ரொம்ப கோபமாக இருக்கிறத கூட நம்ம இப்படி சொல்லலாம். அப்போ கனல் அப்படின்னா வெப்பம் என்பது அர்த்தம். சரி, அடுத்தது காணல் அப்படின்னா என்ன, பார்த்தல் அப்படின்னு அர்த்தம். காணல் நீர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். என்னது காணல் நீர் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ட்ர ரைட் பண்ணிகிட்ருக்கோம், ஒரு பஸ்ஸுலேயோ கார்லேயோ பைக்லேயோ பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தில் வெப்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே தண்ணி மிதக்கிற மாதிரி இருக்கும். ரோட்டில், தார் ரோட்டில் தண்ணி மிதக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த தார் வந்து அந்த சன்னோட ரிஃப்ளெக்ட் ஆகும்போது ஒரு கிளேஷியர் லுக்கு நமக்கு கிடைக்கும். அப்போ கிட்டக்க போகும்போது என்னடா தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனால் பார்த்தா இல்லை, அதுதான் காணல். பார்த்தா இருக்கும், ஆனால் பக்கத்தில் போனால் இருக்காது. அதான் வந்து என்னது காணல். காணல்னா பார்த்தால் இருக்கும், பக்கத்தில் போனால் இருக்காது. காணல்னா பார்த்தல் அர்த்தம். அதை வந்து காணல் நீர்னு நம்ம குறிப்பிடுவாங்க. சரியா? இப்போ உங்களுக்கு நல்லா நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அப்போ மயங்கொலி சொற்கள்னா என்னது, ஒலி ஒன்றாக இருக்கும். அதாவது சப்தம் கேட்கும் போது ஒரே மாதிரி இருக்கும். அரை அரை, பரி பரி, குறை குறை நான் சொல்லும் போது ஓசை ஒன்றாக இருக்கும். ஆனால் எழுதும் போது நாய் குரைத்தல் நான் சொல்லும் போது இந்த குறையாகவும், சீதா குறைவாக சாப்பிடவரா அப்படிங்கும் போது இந்த குறையும் நீங்கள் எழுதணும். அப்படிங்கிறதுக்காக தான் இது எல்லாத்துக்கும் பொருள் நான் சொல்கிறேன். அப்போ இனிமேல் இதுக்கு பொருள் நீங்கள் உங்களுக்கு நல்லா ஞாபகமாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாக்கியம் சொல்லும் போது எந்த ரையோ எந்த ரீ பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த கேள்வியே உங்களுக்கு எழாது. சரியா?